இந்த வீடியோ உங்க கண்களுக்கு முன்னாடி வந்திருக்குன்னா அது சாதாரண நாள் இல்ல. பித்ருக்கள் நம்மை நினைவு கூறும் நாள் அது. உள்ளம் கனமாயிருந்தா, காரணம் தெரியாத சுமை இருந்தா, அதுக்கு பதில் தை அமாவாசை தான். இந்த ஆண்டு தை அமாவாசை Jan 18, 2026 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:20 மணிக்கு தொடங்கி Jan 19 அதிகாலை 2:31 மணி வரை அமாவாசை திதி உள்ளது. இந்த இரவு வெறும் இருள் அல்ல, பித்ருக்களின் ஆசிர்வாதம் பூமியை தொடும் நேரம். இந்த நாளில் நீங்க செய்யும் ஒரு சிறிய தர்ப்பணம், ஒரு மௌன பிரார்த்தனை, ஒரு தீபம் உங்க வாழ்க்கையில் பல வருட சுமைகளை மௌனமாக கரைக்க முடியும். தை அமாவாசை என்று செய்ய வேண்டியவை: அதிகாலை எழுந்து எண்ணெய் குளியல் செய்து சுத்தமான உடை அணியுங்கள். பித்ரு தர்ப்பணம் வீட்டில் அல்லது அருகிலுள்ள நதி, குளம், கடலில். மனம் தூய்மையாக இருந்தாலே போதும். மறைந்த முன்னோர்களை நினைத்து ஒரு விளக்கு ஏற்றி எங்களை காக்குங்கள் என்று மனதுக்குள் சொல்லுங்கள். ஏழைகளுக்கு அன்னதானம் அல்லது தானம், அரிசி, உணவு, உடை எதுவாக இருந்தாலும். அன்று மௌனம் மற்றும் தியானம் மிகப்பெரிய பலனை தரும். தை அமாவாசை என்று செய்யக்கூடாதவை: தேவையில்லாத வாக்குவாதம், கோபம், சப்தம், மாமிச உணவு, மது, புகை தவிர்க்க வேண்டியது மிக முக்கியம். பிறரை இழிவுபடுத்துதல் அல்லது மனதை காயப்படுத்தும் சொற்கள், இதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு அலட்சியமாக பேசுதல். இந்த நாள் நம்பிக்கையால் மட்டுமே வேலை செய்யும். ஏன் தை அமாவாசை முக்கியம்? ஏனெனில் தை மாதம் is equal to புதிய தொடக்கம், அமாவாசை is equal to பழைய சுமைகளின் முடிவு. இந்த இரண்டு சேரும் நாளில் உங்க வாழ்க்கையில் தெரியாம இருந்த தடைகள் மௌனமாக விலக ஆரம்பிக்கும். இந்த தை அமாவாசை உங்க முன்னோர்களின் ஆசிர்வாதம் உங்க வாழ்க்கையை மாற்றட்டும், நல்லது நடக்க ஆரம்பிக்கட்டும். இந்த மாதிரி ஆன்மீக உண்மைகள் உங்க வாழ்க்கையையும் தொடணும்னா DK's Bharat Secrets சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.